சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் அதுவே இவங்க ரெண்டு பேரும் வச்சு இந்த பேருங்க தனித்தனியா போயிருக்கலாம் உன்னை வச்சு நான் எப்படி கூப்பிட்டு போதும்னு தெரியல ஆய் இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெஞ்சு ஸ்டேஷனில் இருக்கோம் இங்கேருந்து நம்ம வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுக்காக கோயம்புத்தூர் போகிறோம் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ட்ரெயினில் போகிறோம் அதுவும் ட்ரெயினில் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு தெரியாது நம்ம தேர்ட் ஏசி புக் பண்ணியிருக்கோம் அதுவுமே ஃபஸ்ட் டைம் எப்படி இருக்கும்னு கூட தெரியாது அந்த ரெண்டு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு நான் போகிறேன் அதுவும் நினச்சாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இருந்தாலும் நம்ம குழந்தைங்க ரொம்ப சமத்து சொல்கிறது அப்படியே கேட்பாங்க கொஞ்சம் கேட்க சொன்னாலே எக்ஸ்ட்ரா கேட்பாங்க அலௌன்ஸ்மெண்ட் ட்ரெயின் வரப்போகுது என்னெல்லாம் நடக்குதுன்னு நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே பார்க்கலாம் குழந்தைங்களாம் ஆர்வமாக இருக்காங்க ட்ரெயினில் போகிறதுக்கு அண்ணா ஏறினதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்களோட ஆர்வம் எல்லாம் எப்படி இருக்கு இப்போவே இப்படி ஆகி போயிட்டாங்க சுஜன் ரசு நம்ம ட்ரெயினில் போக போகிறோம் ட்ரெயினில் வந்து வாசலில் நிற்கிறது ஜன்னலில் கை நீட்டுறது முகத்தை எட்டி பார்க்குறது இதெல்லாம் இருக்கக்கூடாது ஓகேவா சீட் கொடுத்துருக்காங்க அதில் சீட்டில் தான் நம்ம உட்காரணும் ஓகே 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 சொல்லுங்கள் ஓகே குழந்தைங்க வந்து வீட்டிலேருந்து இந்த ஸ்டேஷன் வர்றதுக்கே டயர் ஆகிட்டாங்க இன்னும் நாங்கள் அவ்வளோ தூரம் போனோன்னு நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது குழந்தைங்க எப்படி ஆயிடுவாங்களோன்னு தெரில சரி ஓகே நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸால குழந்தைங்கள வச்சு சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் ஓகேவா ஓகே பாய் பாய் சொல்லுங்க பே சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்துட்டோம் இங்கேருந்து கோயம்புத்தூர் ஸ்டேஷன் போக போகிறோம் நம்ம ட்ரெயின் வந்துச்சு பார்க்க புட்ஸ் பண்ணி மாதிரி இருக்குது உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கு நம்மளது வந்து பி ஒன் இது ஹெச் ஒன் போயிடுச்சு இப்போ நம்ம பி ஒன் தேடிட்டு போயிட்டு இருக்கோம் அதுவும் இல்லாமல் சாப்பாடு தான் நான்வெஜ் கொடுத்துட்டோம் எப்படி இருக்குன்னே தெரியல ஆனால் சாப்பாடுன்னு ஒன்று நான்வெஜ் கொடுத்தாச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம் அதுவும் இவங்க ரெண்டு பேரும் வச்சு இந்த பேருங்க தனித்தனியாக போயிருக்கிறான் உன்னை வச்சு நான் எப்படி கூப்பிட்டு போகுதுன்னு தெரியல ரெண்டு பேரும் இப்படியே பிடிச்சுன்னு போனோம் பி ஒன் பி ஒன் நம்மளோட பி ஒன் போச்சு இதுதான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம் எப்படி இருக்குன்னு தெரியல டூ உள்ள போகலாமா எப்படி பார்க்கலாமா வாப்பா இதோ போட்டிருக்கு பாருங்க பி ஒன் ஒரு ஒத்துமை ஒரு ஒத்துமை தெரியுமா நான் வந்து பி நைன்த்து பி செவன்த்து பி அப்படிதான் பி செக்ஷன்ல தான் இருந்தேன் அதே மாதிரி பி செக்ஷன் பாத்திய இது மத்தவங்களோட சீட்டில் வந்து உட்காந்துட்டோம் நம்மள இங்கே இருக்குது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இதுதான் நம்ம ஒரு மூணு சீட்டு இதில் வந்து நாங்கள் லாஸ்ட்டில் பேக் வச்சுட்டு நல்ல லட்சுமி அவங்க அப்பாவையும் போட்டு நானும் சொல்லணும் இந்த இந்த இங்கே படுத்துக்கிறோம் நாங்கள் போதும் எங்களுக்கு ஹைட்னா பயம் அந்த சுஜனுக்கு வந்து சீட்டு முக்கியம் இல்லை ட்ரெயின் முக்கியம் இல்லை இது சாப்பிட்ற போகிற இடத்தானே அப்படின்னா சாப்பிட்றதை பார்த்திங்கன்னா பேசுகிறாங்க எந்த மாதிரியே இருக்காங்க குளுராகவே இல்லையா

இறங்கிட்டு அங்கே போய் நம்ம பார்க்கலாம் போகும்போது என்னெல்லாம் இவங்க பண்ணுறாங்க நல்ல பசங்க என்ன பண்ணுறாங்கன்றதை அதையும் பார்க்கப்போறோம் இல்லை ஆமாம் தான் வெயில் வளிக்கு தான் இவ்வளோ நேரம் வெயில் தேஞ்சு போய் வந்துருக்கோ அது தெரியல ஆமா அண்ணா சொல்லு அண்ணா

தான் ட்ரெயினில் போகிறது நம்மளுக்கு போர் அடித்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு செம்ம ஜாலியாக தாங்க என்ஜாய் பண்ணாங்க பக்கத்து சீட்டில் இருக்கிற குழந்தெல்லாம் வந்து பயங்கரமாக ஐஃபைலாம் கொடுத்து என்ஜாய் பண்ணாங்க அதுக்கப்புறம் என்ன ஸ்நாக்ஸ் டைம் வந்தோன்னா ஸ்நாக்ஸ்லாம் ஸ்கூல்ல ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அதில் பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்லாம் இருந்தது வடை பாப்கார்ன் அது வந்து ஸ்வீட் பாப்கார்னாக எனக்கு செட் ஆகலை ஆனால் லட்சு சுஜன் நல்லாவே சாப்பிட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு சாண்ட்வெஜ்ன்னு ஒன்று கொடுத்தாங்க எங்களுக்கு வந்து நார்மலாகவே சாண்ட்வெஜ்னாலே லைட்டாக பிடிக்காது ஆனால் இங்கே கொடுக்குற சாண்ட்வெஜ் வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது அதனால எங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து எங்களுக்கு பிடிக்கல அதனால தான் நாங்க வந்து சரியா சாப்பிட முடியல இருந்தாலும் விடலைங்க அதெல்லாம் அடிச்சு முடிச்சிட்டோம்னா பாருங்களேன் அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து சுஜன் வந்து அந்த சாண்ட்விஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும் அது சாண்ட்விஜ் நான் சொல்லி அவன் கேட்கவே இல்லை என்கிட்ட நீ பிரிச்சு காமிச்சா தான் நான் வந்து அதை பார்த்துட்டு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு பிரித்து காமிச்ச உடனே அவன் பார்த்துட்டான் புரிஞ்சுக்கினான் நான் வந்து இது நல்லா இருக்காதுன்ட்டு உடனே வந்து நான் தான் சாப்பிட்டேன் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் ஆனா நல்லா தான் இருக்கு ட்ரெயின்ல இது கொடுக்கறது பெரிய விஷயம் தான் அதுக்கப்புறம் என்ன அந்த சாண்ட்விஜை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து அப்படியே டைம் பாஸ் பண்ணிக்கணும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டே இருந்தோம் இதை வீடியோ எடுக்கிறன்ட்டு என் ஹஸ்பண்ட் தான் பாவம் எதுவுமே சாப்பிடாமல் எங்கள் வாயை பார்த்துட்டே வந்தாரா அதில் எனக்கு பயங்கர சிரிப்பாக வந்துருச்சு இவரை பார்த்து சிரிச்சோன்னு அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல திடீர்னு சுஜனில் வச்சு சாப்பிட்டு இருந்த வடையை அம்மா கிட்டே கொடுங்கன்ட்டாரு ரெண்டு பேரும் இதுதான் சாக்குன்னு வடையை என்கிட்ட தள்ளிட்டாங்க அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள நான் பாருங்க ஒரு பாடு இதில் ஒரு விஷயம் என்னென்னா அது வடையே கிடையாதுங்க வடை போண்டா அந்த அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருந்தது ஒரு வடை சாப்பிட்டா கூட போதும் போல நம்ம கோயம்புத்தூர் வரைக்கும் வந்துருந்தாங்க அந்த அளவுக்கு பெருசாக இருந்தது அப்புறம் சரி கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தால் ரெண்டு பேருமே நாங்கள் மேலே போக போகிறோம் எங்களை தூக்கி விடுறாங்க நான் போய் தூக்கி விட்லான்னா சுஜன் இல்லை இல்லை நானே ஏறுவேன் நானே ஏறுவேன்ட்டு அவர் வந்து ஏறாமல் அப்படியே தத்தளிச்சிட்டு இருந்தாரு அப்புறம் அவங்க அப்பா வந்து ஒரு கை பிடிச்சி தூக்கி மேலே அடி போட்டதும் ரெண்டு பேரும் மேலே போய் ஒரே அட்டைகாசங்க செம்ம வாழைத்தனம் பண்ணிகிட்டே இருந்தாங்க நானும் சுஜான் லட்சு சுஜான் லட்சுன்னு கற்றுக்கிட்டே இருந்தேன் முடிஞ்ச அளவுக்கு ஆனால் வந்து அவங்க அடங்குற மாதிரியே தெரியல ஒரு வழியாக வந்து லட்சுமாவும் மேலே ஏறி ரெண்டு பேரும் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க சரி ஓகே குழந்தைங்க ரெண்டு ஜாலியாக விளையாடுறாங்க ரெண்டு பேர் கீழே உட்காந்து பேசிகிட்டே வந்துட்டு இருந்தோம் அப்படியே டைம்லாம் போயிடுச்சுங்க அதுக்கப்புறம் நைட் ஆனவுடனே நைட்டு டின்னர் வந்தது நாங்கள் வந்து டிக்கெட் போடும்போதே நான்வெஜ்ஜுன்னு சொல்லிவிட்டோம் சரி நான்வெஜ் வந்துருச்சுன்னு சாப்பிட்லான்னு பார்த்தா அதில் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் போட்டு நான்வெஜ்ஜு ஒரு குழம்பு தான் இருந்தது அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் சிக்கன் வர போட்டிருந்தாங்க எங்களுக்கு பார்த்து பார்த்த உடனே செம்ம சிரிப்பாக இருந்தது ஆனால் மூணு பார்சல் வந்ததுங்க எனக்கும் லச்சஸ் அவங்க அப்பாவுக்கு வந்தது ஏன்னா நாங்கள் மூணு டிக்கெட் போடுறதில்ல மூணு பார்சல் வந்தது இதை மூணில் இருக்கிறதுல நாங்கள் ஒன்று தான் காலி பண்ணமே தவிர மீது ரெண்டுமே அப்படியே தான் இருந்தது ஏன்னா நம்ம லட்சும் வந்து அந்த டைம் வரைக்கும் தூங்கிட்டாங்க ரெண்டு பேருமே தூங்கிட்டாங்க லட்சவும் தூங்கிட்டா சுஜனும் தூங்கிட்டா நாங்கள் வந்து சாப்பிட்டு அதை எடுத்து வச்சுருந்தோம் அவங்க எழுந்து சாப்பிடுவாங்கன்ட்டு ஆனால் அதுக்குள்ளே வந்து அவங்க எழுதுகிறதுக்குள்ளேயே வந்து கோயம்புத்தூரே வந்துருச்சு அதனால நாங்கள் அப்படியே ஸ்டேஷன்லேருந்து இறங்கிட்டோம் இதில் என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ரொட்டி கொடுத்துருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கன் கிரேவி கொஞ்சமாக ரைஸ் அதுக்கப்புறம் வந்து இந்த தால் ஒன்று கொடுத்துருந்தாங்க தாலில் வந்து உப்பே இல்லை இருந்தாலும் பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து சாப்பாடு விஷயத்தில் எதுலேயுமே நம்ம குறை சொல்லக்கூடாது அதனால வந்து கொடுத்த சாப்பாடு நாங்கள் நல்லாவே சாப்பிட்டோம் என்ன ஒரு சின்ன ஒரு கஷ்டம்னா அவ்வளோ பெரிய நெட்ஒர்க்கில் கொஞ்சமாக சாப்பாடுல கொஞ்சம் நல்ல சாப்பாடு கொடுத்தா இன்னமும் நல்லா இருக்கும் ட்ரெயினில் டிராவல் பண்ணுற பேசஞ்சர் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக மனசு நிறைவாக வயிறு நிறைவாக சாப்பிடுவாங்க இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து தான் உங்களுக்கு எப்படி இருக்கோ நீங்கள் அதை சொல்லுங்கள் அதுக்கப்புறம் என்ன ஒரு வழியாக வந்து எனக்கு அந்த சாப்பாடு சாம்பாரை விட எனக்கு வந்து நான் ஓகேவா தெரிஞ்சது அப்படியே அந்த சிக்கன் கிரேவில நான் தொட்டு தொட்டு நம்மளுக்கு வந்து பசி வந்தால் ருசி அறியாதுன்ற மாதிரி நான் பாட்டுன்னு ரொட்டியை சாப்பிட்டே இருந்தேன் அவர் வந்து கேமரா எடுத்துகிட்டே இருந்துட்டு திடீர்னு என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டார் எனக்கு சிட்னி கொடுக்கவே மாட்டேன்னு கேட்க ஆரம்பிச்சார் இருங்க நான் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வீடியோ எடுங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன் அது வரைக்கும் அவர் எடுத்துகிட்டே இருந்தார் பாவம் அப்புறம் எனக்காக ஒரு கட்டத்தில் பாவம் பார்த்து சரி ஓகே போதும் நீங்கள் சாப்பிடுங்க நான் பார்த்துக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சு ஒரு வழியாக நானும் சாப்பிட்டேன் அவரும் சாப்பிட்டாரு பசங்க மட்டும் சாப்பிடல அதுதான் ஒரு சின்ன மன கொஞ்சம் சாப்பாடு எங்களால் வேஸ்ட் ஆகிடுச்சு இருந்தாலும் அந்த நெக்ஸ்ட் டைம் நாங்கள் முடிவு பண்ணுறோம் இனிமேல் வந்து ரெண்டு சாப்பாடு மட்டும்தான் வாங்கிக்கணும் தேவையான அளவு அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம் அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் நாங்கள் அப்படியே தூங்கணும் அப்புறம் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்டேஷன் வந்துருச்சு நைட்டு கரெக்டாக பதினொன்றரை மணிக்கு இறக்கி விட்டாங்க நாங்கள் அந்த பதினொன்றரை மணிக்கு அப்படியே நடந்து வந்து அங்கே கோயம்புத்தூர்னு ஒரு போர்டு கூட இல்லைங்க எப்படி போகிறது எப்படி போகிறதுன்னு அலைஞ்சு அலைஞ்சு கடைசியில் வந்து அந்த படிக்கட்டில் தான் இறங்கி போகணும் அப்படின்னு சொன்னாங்க அப்புறமா இறங்கி வந்து ஒரு காரை புக் பண்ணி அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம் அடுத்த வீடியெல்லாம் பார்க்கலாம் பா